பட் இவ்வளோ போராட்டம் பண்ணி அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்க போகிறது இல்லையே.
ம்.
நீங்கள் ரெண்டு வருஷம் ஜெயிலில் வச்சுருந்தீங்க, நீங்கள் நினச்சது நடந்துச்சா? அண்ணாமலை ஜெயிச்சிட்டாரா?
ம், ம்.
இன்னும் ஒன்றும் செய்ய முடியல. எடப்பாடி நீ அமித்ஷாவை போய் பார்த்து ரெண்டு வேலையை முடிச்சிட்டாருங்க. ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று senthil balaji. அண்ணாமலையே தலைவராக இருக்கக்கூடாதுன்னு முடிவு, இன்னொன்று senthil balaji ஃபீல்டில் இருக்கக்கூடாது.
ம், ம்.
ரெண்டு கோரிக்கையோடு போனார், ரெண்டு கோரிக்கையும் அவர் முடிச்சுக்கிட்டார்.
ஓ!
நீங்கள் தேவையில்லாமல் நான் அமைச்சர் பதவியை பிடுங்குறேன் அப்படி பேர் வழின்னு போய் நீங்கள் போய் நிற்க போய் நீங்கள் இது ஐம்பத்தெட்டு தொகுதியில் போய் நிற்கிதுல்ல, அவர்கிட்ட போய் எங்கே போய் நிற்க போகிறீங்க நீங்கள்?
ம், ம், ம்.
ஐம்பத்தெட்டு யார்கிட்ட போய் கத்துவீங்க?
ஓகே. ம், ம், ம்.
ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் தானே சிக்கினீங்க. இப்போ அமைச்சர் senthil balaji சிக்கிட்டாருன்னு நீங்கள்லாம் நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம், ம். ம், ம்.
நீங்கள் எல்லாம் சிக்கிட்டீங்க.
ம், ம்.
இந்த ஐம்பத்தெட்டு தொகுதியில் உள்ள அதிமுக எம்எல்ஏக்கள் விஐபிகளும் பிஜேபி விஐபிகளும் சிக்கிட்டீங்க.
ம். ம். ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். முக்கியம்
சார், அமைச்சர் திரு senthil balaji அவர்களுடைய அந்த லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்லாம் நீங்கள் சொல்லிட்டு வர்றீங்க. அது வந்து பல அரசியல் விமர்சகர்களாலும் சரி பலராலும் வந்து ஒரு கவனம் ஈர்த்திருக்கு. நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் அடுத்தடுத்து வந்து அதை அதை நோக்கியே நகரக்கூடிய ஒரு கலை யதார்த்தமாகவும் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். இப்போ குறிப்பாக நீங்கள் வந்து தேர்தல் பொறுப்பாளராக அவர்களுக்கு வழங்கப்படுவதற்கு ஒரு அறிவிப்புகள்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது எப்போது வர இருக்குங்கிற மாதிரி எங்கள் நேயர்களுக்கு தெளிவுபடுத்த முடியுமா சார்?
இந்த மாவட்ட செயலர் கூட்டம் வந்து மூணாம் தேதி நடக்குது, மே மூணாம் தேதி நடக்குது அறிவாலயத்தில்.
ம்.
அந்த மாவட்ட செயலர் கூட்டம் தொடர்ச்சியாக அதுக்கான அறிவிப்புகளுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு திமுக வட்டாரத்தில் சொல்கிறாங்க. ரெண்டாவது தே தேர்தல் வந்து இன்னும் ஒரு பத்து மாதம் தான் இருக்குது. என்ன எல்லா மாவட்டங்கள்லையும் கிட்டத்தட்ட பொறுப்பாளர்கள், நீங்கள் வந்து அடுத்த பிஎல் டூன்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் பாக பாகவ முக முகர்கள் பாக முகவர்கள் அப்படிம்பாங்க, அது வந்து பூத் கமிட்டி அப்படிங்கிறாங்க.
ம்.
அதுக்கான விஷயங்கள்லாம் பார்த்துட்ருக்குறாங்க. இந்த முறை இப்போ என்ன நம்மளுக்கு கிடைச்ச தகவல் அப்படி அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு தொகுதி அது வந்து அமைச்சர் senthil balajiக்கு வாய்ப்பு அப்படிங்கிறத நம்மளுக்கு, அதாவது மேற்கு மண்டல தேர்தல் பொறுப்பாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு வந்து அவருக்கு வரப்போகுது.
ம்ஹும். ஓ. ஓ.
அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தெட்டு தொகுதி அப்படின்னு பார்க்குறப்ப நீங்கள் தருமபுரி கிருஷ்ணகிரிலாம் வருது அதில்.
ம், ம். ம்ஹும்.
என்ன திருப்பூர், சேலம், என்ன எடப்பாடி, தங்கமணி, செங்கோட்டையன், என்ன
ம்ஹும். ம்ஹும்.
இவர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்க போகிறாங்க.
வேலுமணி, ஆமாம் ஆமாம், நீங்கள் போட்டு பார்க்கணுங்க முடிவு பண்ணதுக்கப்புறம் அப்புறம் என்ன இருக்குது இனிமேல்?
ஓஹோ. ம்.
நீங்கள் அவரை ஒரு ஸ்டெப்பு காலை எடுத்து மேலே வைக்க முடியலங்க.
ம்.
நீங்கள் நம்ம வரிசையாக பேசிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் அவருக்கு ஜா அவருடைய ஜாமீன் ரத்து செய்யணும்னு சொல்லி ஒருத்தவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. ஒருத்தர் போகிறார், ஒரு தனிநபர் ஒருத்தர் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறார். சாதாரணமாக போக முடியுங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம். ம்.
நம்ம வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போனாவே இன்றைக்கி வக்கீல் வச்சு இப்போ அந்த அந்த வழக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா உங்களுக்கு தேவைப்படும். நீங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அது ஒரு நீ ஒரு அமைச்சருக்கு எதிரான ஒரு வாதத்தை நீங்கள் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு நீ எவ்வளோ பெரிய செட்டப் வேணும்?
ம். ம்.
அது தெளிவு தெளிவாக பண்ண முடியாது.
ம். ஒரு தனி நபரால் அது நிச்சயமா முடியாது. ம்.
அது போகிறப்பே தெளிவாக எப்படி போகிறாங்கன்னா அந்த வழக்குலையே வந்து ஆட்டோமேட்டிக்காக அட்டாச் ஆகிற மாதிரி இடி அட்டாச் ஆகுது.
ஓ.
இப்போ நான் வந்து போகிறேங்க, அது வந்து என்னுடைய பப்ளிக் லிட்டிகேஷன் மாதிரி தான், கிட்டத்தட்ட பொதுநல வழக்கு மாதிரி தான் அது.
ம். ம்.
அப்படி நான் போகிறேன் நான். பட் இந்த இதில் வந்து சம்மந்தப்பட்டவர் வந்து ஏற்கனவே அவர் பாதிக்கப்பட்டவர்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவர் அந்த வழக்கு தொடர்புடைய நபர், அவர் போகிறாரு, கோர்ட்டுக்கு போகிறாரு, உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாருன்னா குறைச்சி வச்சாலும் சாதாரணமாக ஒரு அஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணிடுவாங்க.
ம்.
இந்த வழக்குக்காக அவங்க வந்து பண்ணது அஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணிடுவாங்க.
ஆனா அந்த அலிகேஷனே சில லட்சங்கள் தான் சார் கிட்டத்தட்ட.
அதுதான் அது எது என்னென்னா, என்கிட்ட ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா என்ன ஏமாத்தணும்னு சொன்னவங்க அஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க.
ஆ. ம். ம். அது உச்சநீதிமன்றம் போய் அந்த அளவுக்கு ஃபைட் பண்ணணும்னா அப்படி எப்படி அந்த ஒரு தனிநபரால்?
எப்படி உச்ச நீதிமன்றது? அதுதான். அதில் யார் பேக்கிங்? அது அதெல்லாம் இதில் பெரிய நெட்வொர்க் இருக்குது.
ம். அப்போ ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கு.
இதில் சாதாரண விஷயம் கிடையாது.
ஓ. ஓ.
இதில் பல தொழிலதிபர்கள் ஆரம்பித்து அரசியல் பிரமுகர்கள் ஆரம்பித்து எல்லாம் பெரிய லெவலில் நெட்வொர்க்கிங்.
ம். ம்.
இது முழுக்க முழுக்க பிஜேபி அண்டு அதிமுக பிரமுகர்கள் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். ம். அ ஓ.
இன்னும் சொல்ல போனால் இடி கேஸு கிட்டத்தட்ட அமைச்சர் senthil balaji ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்தார். ஒவ்வொரு வாய்தாக்கும் தமிழ்நாட்டிலேருந்து சில அட்வொகேட்ஸு அந்த போய் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதை வந்து இந்த பேக்கிங்கில் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னா, senthil balaji பவர் ஆகிட்டா இருந்தாலும் நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் ஜீரோ அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் அவங்க அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இவ்வளோ போராட்டம் பண்ணி அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்க போகிறது இல்லையே.
ம்.
நீங்கள் ரெண்டு வருஷம் ஜெயிலில் வச்சுருந்தீங்க, நீங்கள் நினச்சது நடந்துச்சா? அண்ணாமலை ஜெயிச்சிட்டாரா?
ம். ம்.
என்ன ஒன்றும் செய்ய முடியல.
இன்னும் சொல்ல போனா ஜெயிலில் வந்து இடி தரப்பு நீங்க வந்து பிஜேபிக்குள்ள இணையணும் அப்படின்னு சொல்லி பேரம் பேசப்பட்டதாகலாம் தகவல் வந்துச்சு.
கபில் சிபல் சொன்னாருங்க, ஓப்பனாக சொன்னார்.
கபில் சிபினாவே சொன்னாங்க. ஆமா.
கபில் சிபல் வந்து ஓப்பனாக பேசினார்.
ஆமா, ஆமா.
நீங்கள் வந்து இது மாதிரி கேட்குறாங்கன்னு சொன்னாங்க. இது வந்து நீங்கள் ஆண்டு ஆண்டு காலமாக நமக்கு இப்போ தெரிஞ்சிட்டு இருக்குங்க. ஒரு அஞ்சு வருஷத்தில் பல மாநிலங்களில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்.
மேடம் அதுதான் விஷயம். நீங்கள் குறிப்பாக அமைச்சர் senthil balaji டார்கெட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து நூறு கோடி இரநூறு கோடின்னு செலவு பண்ணிகிட்டு இருக்கிறீங்களே.
ம்.
ம், ம்.
நீ ஏன் பண்ணுவீங்க? அந்த ஒரு வழக்கு மட்டும் சொல்கிறோம். இந்த வழக்குக்கு எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஃபாலோ பண்ணுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் செலவு பண்ணியிருப்பாங்க.
ம், ம், ம். ம், ம்.
ஒரு குறைச்ச வச்சா நூறு கோடி இரநூறு கோடி செலவு பண்ணியிருக்கணும்ல. இதை இதை ஃபாலோ பண்ணி ஒரு அமைச்சருக்கு எதிரான விஷயங்களை ஒரு எல்லாத்தையும் ஒன்று திரட்டி உச்சநீதிமன்றம் கரெக்டாக கொண்டு போய் நீ ஹைகோர்ட்டில் விஷயங்கள் பண்ணி இந்த மாதிரி பெரிய டீம் ஒர்க் பண்ணுது.
ம். ம், ம். ம்.
பட்டு இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும்.
அரசியல் விமர்சகர்கள் கூட என்ன சொல்றாங்க, இடி இந்த அளவுக்கு வஞ்சகத்தோட செயல்படுமா? ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் அமைச்சர், அவருக்கு எதிராக வந்து இவ்வளவு கடுமையான வாதங்கள், இவரை வந்து அமைச்சர் ஆக்கிரக்கூடாதுங்கிறதுல வந்து இவ்வளவு மும்முரமா வந்து செயல்படுது.
இந்த வழக்கு நீங்கள் நல்லா பார்த்துக்கிங்கன்னா இடி வழக்கில் ப சிதம்பரம் மேலே போட்டாங்க, நீங்கள் சிவகுமார் மேலே போட்டாங்க, நீங்கள் இதெல்லாம் நம்ம பார்த்தோம், நம்ம சிவகுமார் மேலே போட்டாங்க, நீங்கள் இவர் ஜார்க்கண்ட் சிஎம் மேலே போட்டாங்க.
ம். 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 ஆமா. ம். ம்.
ஃபாலோப்பே இல்லை அதுக்கு. அதாவது ஜாமீன் வாங்குவாங்க, கேஸ் ஆஸ் யூஷுவல் நடந்துக்கிட்டு இருக்கும்.
ம், ம்.
இந்த மாதிரி இடுக்குப்பிடிங்கிறதோட ஒரு வஞ்சத்தோட தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜிங்கிறதுனால ஒரு காரணம், ஒரு அரசியல்.
உள்ள கிடுக்குப்பிடி பண்ணதில்ல. வஞ்சகத்தோட. ம். ம், ம்.
அவர் இருக்கிற வரைக்கும் நம்மளால் ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க, அவர் இருக்கிற வரைக்கும் நம்ம கட்சி ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க, நம்மளால் நம்ம எதிர்காலம் போயிடும்னு நினைக்கிறவங்க, இப்படின்னு ஒரு பெரிய டீம் ஒர்க்கு உட்காந்து பண்ணி அதுக்கு ஒரு இரநூறு கோடி முந்நூறு கோடின்னு செலவு பண்ணுறாங்க.
ம், ம். ஓஹோ! ம், ம். இப்போ நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. இப்போ அந்த வழக்கு வந்து ஒரு ஒரு பொதுநல வழக்கு போல தான் அது. அந்த ஒரு தனி நபர் இவ்வளவு மும்முரமா போய் உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஃபைட் பண்றாங்க அப்படின்னா, அது வந்து சாதாரணமான ஒரு ச சாமானியனால முடியக்கூடிய காரியம் இல்ல.
நூறு சதவீதம் பண்ண முடியாது.
ஏன்னா பல கோடிகள் செலவாகும். பெரிய பிக் நெட்வொர்க் பின்ன பின்னணியில இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
அ இப்போ இது வந்து இப்ப நீங்க சொன்னது போல இப்போ மண்டலத்துக்கு பொறுப்பாளரா குடுத்துட்டாங்க அப்படின்னா, அதுல நிச்சயமா அதிமுகவும் அடி வாங்கும். கொங்கு பெல்ட்ல நாங்க தான் பவர்ன்னு சொல்லக்கூடிய ஏடிஎம்கே, பிஜேபியும் அடி வாங்கும். ஸோ அப்போ இப்போ முன்னணி அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அதே போல முன்னணி ஏடிஎம்கேனுடைய தலைவர்களும் அதுல வந்து பாதிப்புக்கு உள்ளாவாங்க.
நீங்கள் பாருங்களேன், கரூரில் எடுத்துங்க எம்ஆர் விஜயபாஸ்கர், அதுக்கப்புறம் சின்னசாமி இருக்கார், தம்பிதுரை இங்கே இருந்தார், ஓடி போயிட்டார், அவர் இல்லை, அந்த கணக்கை விட்டுருங்க.
ம். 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 ம்.
அப்படியே நாமக்கல், நாமக்கல்லில் தங்கமணி வந்துடுறாரு, அங்கே வந்துடுறாரு.
ம். ம், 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 ம்.
ஈரோடு செங்கோட்டையன் கருப்பண்ணன் வந்துடுறாங்க, அங்கே வந்துடுறாங்க.
ம். ஆமா. ம்.
சேலத்தில் எடப்பாடி இருக்கிறாரு, அங்கிட்டு அங்கிட்டு தருமபுரி கிருஷ்ணகிரி போயிட்டிங்கன்னா கேபி முனுசாமி வந்துடுவார்.
பண்ணிருந்தாரு. ம்.
நீங்கள் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா வேலுமணி இருக்கார்.
ம்.
இதெல்லாம் அதிமுக ஆட்கள் எல்லாமே வச்சுக்கோங்க.
ம், ம்.
அப்படியே பிஜேபியை வச்சுக்கோங்க, வானதி சீனிவாசன் அவங்களுடைய எதிர்காலம் போயிடுது.
ஆமா.
அண்ணாமலை அவர் போயிடுறாரு.
அண்ணாமலை.
நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ராமலிங்கம்னு ஒருத்தர் இருக்கார் ஈரோட்டில், அவர் இருக்கார்.
ம். ஓ!
இப்படி தொடர்ந்து அதிமுகவில் ஒரு முக்கியமாக ஒரு பன் பத்து பன்னெண்டு பேர் போயிடுறாங்க, எதிர்காலம் போயிடுது.
ம். ம்.
அதே மாதிரி பிஜேபியில் ஒரு ஆறு ஏழு பேர் ஒரு பெரிய கனவோட நம்ம எம்பி ஆக போகிறோம், எம்எல்ஏ ஆக போகிறோன்ற கனவு போயிடும்.
ம்.
ஸோ அதனால் விட மாட்டாங்க.
ஸோ அப்போ அமைச்சர் அவர்கள் வெளியே இருந்தானா நம்மளுடைய இருப்பை தக்க வைக்க முடியாது இந்த பெல்ட்ல தான். இப்போ நீங்கள் குறிப்பிட்ட தொகுதிகள் இப்போ என்னென்னா ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்க போகிறாங்க, அந்த இடத்துலலாம் அவர் தான் அண்டர்டேக்கிங் பண்ண போகிறார் அப்படின்னா அந்த அவர் உங்களுடைய இருப்பை தக்க வைக்க முடியாததுனால தான் தான் இவ்வளோ ஈடி கடுமை காட்டுதா அவருக்கு?
ஆமாம், நீங்கள் ஆமாம் நூறு சதவீதங்க. நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் முதல் நாள் வந்து என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது.
ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு வர்றாங்க வானதி சீனிவாசன். உடனே senthil balajiயை வந்து நீக்க சொல்லியிருக்காங்க, போயிருக்காங்க, வந்திருக்காங்கன்னு அவங்க போகிறாங்க. அண்ணாமலை ஒரு ட்விட்டர் போடுற ட்வீட் போடுறாரு, நயினார் ஒன்று பேசுகிறாரு.
ம். ம். ம்.
நீ எடப்பாடி நீ அமித்ஷாவை போய் பார்த்து ரெண்டு வேலையை முடிச்சிட்டாருங்க. ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று senthil balaji. அண்ணாமலையே தலைவராக இருக்கக்கூடாதுன்னு முடிவு, இன்னொன்று senthil balaji ஃபீல்டில் இருக்கக்கூடாது.
ம். ம்.
ரெண்டு கோரிக்கையோடு போனார், ரெண்டு கோரிக்கையும் அவர் முடிச்சுக்கிட்டாரு.
ஓ.
பட் அதனுடைய பலன் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நீங்கள்.
ம். தானாடாவிட்டாலும் தன் தசை ஆடுன்னு சொல்லுவாங்க. ஆமா. ம். ம். ம்.
பட் ஆனால் இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவருக்கு பிரயோஜனமாக இருக்குமா?
ம். ம். ம்.
senthil balaji அமைச்சர்லேருந்து ரைட்டுங்க, பரவாயில்ல, அவர் எப்போ ஆகட்டும், என்ன இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட ஆகிட்டு போகிறாரு.
ம். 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 ம்.
ஆனால் அரசியல் வாழ்வு உங்களுக்கு சரியாக இருக்குமா?
ம்.
ஜெயிச்சிருவீங்களா நீங்கள் எல்லாம்?
ம்.
நீங்கள் நினச்ச ஆட்கள் எல்லாமே ஜெயிக்க போகிறீங்களா?
ம்.
அதுக்கான வாய்ப்புகள் இல்லைல்ல. நீங்கள் அவருடைய ஒர்க்கு பெரிய ஒர்க்குங்க. அதான் சொல்கிறேனே, தூங்க மாட்டார்.
ம்.
நான் கண் கூட பார்த்துருக்கேன், தூங்க மாட்டார். மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் தூக்கம்.
ம்.
அதே மாதிரி சிறையே பார்த்தோமே நம்ம, அதனுடைய வைராக்கியம்ங்கிறது வேறு.
ஓ. ம். ம்.
நீங்கள் சிறையில் இருந்த ரெண்டு கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள் யாரையுமே பார்க்கலங்க.
ம்.
நீங்கள் நினச்சி பாருங்க, வெளி நபர்கள் யாரையுமே பார்க்கல, மனு போட்டு யாரும் பார்க்கல, வேண்டாம் அப்படின்னு சொல்லி யாரால இருக்க முடியும்?
ம். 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 ம்.
நினச்சி பாருங்க. பத்துக்கு பத்து ரூமுங்க, கிட்டத்தட்ட பதினெட்டு மாதம் ஒரு மூணு முறையும் என்னமோ தான் கோர்ட்டுக்கு வந்துட்டு போனார்.
ம்.
அது இல்லாமல் எவனாலும் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? நீங்கள் டிவி இருக்கட்டும், நீங்கள் பேப்பர் படிச்சுக்கலாம், வேறு மாதிரி என்ன செய்ய முடியும்? வேறு ஒன்றும் செய்ய முடியாது. இவங்க சொல்கிற மாதிரி என்னென்ன சொ வசதிகள் செஞ்சாலும் அந்த பத்துக்கு பத்து ரூமில் பதினெட்டு மாதங்களில் ஒரு மனிதனால் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
ம். ம்.
இவர் இருப்பார் இருப்பார் அந்த மாதிரி கேரக்டர். அவர் என்ன இருக்குது, என்றைக்கு நாள் நம்ம வெளியே வர போகிறோம், பார்த்துக்கலாம், அப்போ பார்த்துக்குவோம், பேசுவோம், அப்படி தான்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு எண்ணம் கொண்டவர் அவர் அமைச்சர் செந்தில் பாலாஜிட்ட.
ம்.
அதுதான் ஒரு வைராக்கியம்னு வச்சுக்கலேன்.
ம்.
அதனால் இந்த முறை ஐம்பத்தெட்டு தொகுதி வரப்போகுது அவருக்கு.
ம். ம்.
இந்த ஐம்பத்தெட்டு தொகுதிங்கிறது சாதாரணமாக விட்டுருவாரா? அதனால் அந்த ஐம்பத்தெட்டு தொகுதியும் சாதாரணமாக எதிர்கட்சிகள், எதிர்கட்சினா யார்?
ம். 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 ம்.
பிஜேபியும் ஏடிஎம்கேயும் தான். சாதாரணமாக விட்டுருவாரா? நீங்கள் சாதாரணமாக விட்டுருந்தீங்கன்னா அவர் படால அவர் வேலையை பார்த்துட்டு இந்த பத்து தொகுதி தான் பார்த்துருப்பார். எது?
ம். ம்.
கோயம்புத்தூர் பத்து, கரூர் நாலு, பதினாலு தொகுதி இருந்திருக்கும் ஒழுங்காக. நீங்கள் தேவையில்லாமல் நான் அமைச்சர் பதவியை பிடுங்குறேன் அப்படி பேர் வழின்னு போய் நீங்கள் போய் நிற்க போய் நீங்கள் இந்த ஐம்பத்தெட்டு தொகுதியில் போய் நிற்கிதுல்ல அவர்கிட்ட.
ம். ம்.
ம்.
போய் எங்கே போய் நிற்க போகிறீங்க நீங்கள்? ஐம்பத்தெட்டு யார்கிட்ட போய் கத்துவீங்க?
ஓகே. ம், ம், ம்.
ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் இது ஒவ்வொரு ப்ளஸ்ஸு இவங்க நினைக்கிறது எல்லாமே அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் மைனஸாக போகுதுங்கிறது தான் யதார்த்தமாக சொல்கிறேன்.
ஓகே. ம், ம். இப்போ இதில் கூடுதலாக இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும். சில பத்திரிகையாளர் தரப்புகளில், அரசியல் விமர்சகர் தரப்புகளில் கூடுதலாக இன்னொரு விஷயமும் முன்வைக்கிறாங்க. திமுக சட்ட போராட்டம் நிச்சயமாக நடத்தும், அவரை வந்து அமைச்சராக்குவதற்கோ அல்லது இந்த தடை வந்து மீறுவதற்கு அவர்கள் சட்ட போராட்டம் நடத்துவாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இன்னொரு விஷயமும் மேற்கோள் காட்டுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய கரெக்டாக லைவ்ல இருக்கக்கூடிய பிஜேபி சார்ந்த அமைச்சர்கள், அதே போல் எம்எல்ஏ எம்பிக்கள் மேலே வந்து நூறு கிட்டத்தட்ட ஒரு அரௌண்டு ஹண்ட்ரட் பீப்புள் மேலே வந்து இந்த இடி கேஸ் எல்லாம் இருக்குது. இவங்களெல்லாம் வந்து பதவியை துறந்துட்டு இவங்க வந்து அந்த கேஸை முடிக்க முடிக்கிற வரைக்கும் அவங்க அவங்களுக்கு அந்த மாதிரியான நிபந்தனைகளை வைப்பாங்களா? இப்போ அந்த வழக்கோடு நம்ம ஒப்பிட்டு திமுக நிச்சயம் ஃபைட் பண்ணும், இது பிஜேபிக்கே வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க ஒரு தரப்புலேருந்து வைக்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு வந்து சாத்தியம்?
நூறு இல்லைங்க, நூறு சதவீதம் அன்னைக்கு அமைச்சர் senthil balaji தரப்பில் பெருந்தன்மையாக விட்டுட்டாங்க.
ம்.
இதே விஷயத்த அன்னைக்கு கேட்டிருக்கலாம், சுப்ரீம் கோர்ட்டில் கேட்டிருக்கலாம்ல, பட்டியலோடு கொண்டு போயிருக்கலாம்.
ம். ம்.
கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு பேர் என்னமோ இருக்காங்க இடி வழக்கில் ஜாமீனில் இருந்து பதவி உயர் அதிகார பதவியில் இருக்கிறவங்க.
ம்.
நீங்கள் சிஎம்ல ஆரம்பித்து நீங்கள் வேறு எதுனாலும் அது அதிகார பதவி தானே. நீங்கள் சாதாரண கவுன்சிலராக இருந்தால் கூட தானே.
ம். ம்.
நீங்கள் அப்படி என்ன ஒருத்தர் உருவகப்படுத்தணும் எப்படினாலும் பண்ணலாம்.
ம். ம்.
என்ன நீங்கள் அமைச்சராக இருந்து தான் மிரட்டணும்லாம் ஒன்றும் கிடையாது இல்லை, எனக்கு தெரியாதா?
இல்லை, அதான் சொன்னாங்க. இப்போ அவருக்குமே இப்போ இப்போ திமுகவிலுமே அவர் வந்து ஒரு உயரிய பதவியில் இருக்காரு.
ஏ ஏ
அப்போ அவரால் வந்து சாட்சிகளை கலைக்க முடியாதா?
அதுதான் நான் சொல்கிறேன் நான்.
ஆ ஆ
நீங்கள் அப்படின்னா அன்னைக்கே திமுக அது அமைச்சர் senthil balaji தரப்பு வந்து சுப்ரீம் கோர்ட்லேயே நீங்கள் உண்மையிலேயே அந்த மற்றவங்க எல்லாத்தையும் வாழ்க்கையும் கெடுக்கணும்னு நினச்சிருந்தா அன்னைக்கே அவங்க அந்த ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கலாம்.
ம் ம் ம்
இதெல்லாம் கருத்தில் கொண்டு எங்களுக்கும் நீங்கள் வந்து ஆப்ஷன் கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்கலாம்.
ம் ம்
ஆனால் வேண்டாம் அப்படின்றத நான் வெளியே வந்துட்டாங்க. நீங்கள் இப்படி பார்த்தா நீங்கள் சொன்ன மாதிரி யாராவது பொதுநல வழக்கு போட்டால் அந்த தொண்ணூற்றி நாலு பேருடைய வாழ்க்கையும் போகும், மாற்றமே இல்லை
ம் ம் அப்போ அவ்வளோ பேர் ராஜினாமா செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட வரலாம்.
பண்ணுவாங்கன்னு அதான் சொல்கிறேன் நான். அது அதுதானே நீங்கள் இதுதான் அரசியலுங்கிறேன்.
ம் ம் ம்
இவ்வளோ பேரெல்லாம் மறந்துட்டு பர்டிகுலர் ஒரு நபரை மட்டுமே டார்கெட் பண்ணுறதுங்கிறது தானே அவங்களுடைய வேலை.
ம் மட்டுமே. ம். ஏ ஏன்னா அவங்களுடைய இரு இருப்பு காலியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, கூடாரம் காலியாகக்கூடிய சூழ்நிலை.
நீங்கள் இது வந்து நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, கரெக்டாக இன்னும் பத்து மாதம் இருக்குது உங்களுக்கு.
ம் ம் தேர்தல் சமயத்தில். ம் ம்
நீங்கள் எல்லாம் நீங்கள் தானே சிக்கினீங்க. இப்போ அமைச்சர் senthil balaji சிக்கிட்டாருன்னு நீங்கள்லாம் நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம் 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 ம்
நீங்கள் எல்லாம் சிக்கிட்டீங்க.
ம் ம்
இந்த ஐம்பத்தெட்டு தொகுதியில் உள்ள அதிமுக எம்எல்ஏக்கள் விஐபிகளும் பிஜேபி விஐபிகளும் சிக்கிட்டீங்க, வாய்ப்பே கிடையாது.
ம். ம். ஓகே.
நீங்கள் அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை, பார்க்க தானே போகிறோம்.
நிச்சயமா சார். இடி வைத்து முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்களை வந்து சிக்க வைக்கலாம் என்று எண்ணினார்கள். ஆனால் தற்போது அவர்கள் தான் சிக்கிக் கொண்டார்கள் என்ற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்கீங்க. பார்ப்போம் சார், இந்த வழக்கினுடைய போக்கு என்ன மாதிரி போயிட்டு இருக்கு, அவருடைய களப்பணி எப்படி இருக்க போகுது, தேர்தலில் அது எவ்வாறான தாக்கத்தை எதிரொலிக்க போகுதுன்னு பார்ப்போம். ரொம்ப நன்றி சார் உங்கள் நேரத்தை பாய்த்தமைக்கு.
நன்றி நன்றி ஐயா.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.